இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட நிலவரங்களை தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி இருபத்தி நாலு கேரட் சுத்த தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை விட முந்நூற்றி இருபது ரூபாய் ஒரு பவுனுக்கு அதிகமாக விற்பனையாகுது. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் இன்றைக்கி அதிகமாக இருக்குங்க. இது இன்றைக்கி காலை நிலவரம் தான். மதியம் நிலவரத்திற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட வேல்யூ என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், எட்டு கிராம் அதாவது ஒரு பவுன் தங்கத்தோட விலை வந்து தொண்ணூறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை காட்டிலையும் ஒரு பவுனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு கிராமிற்கு நாற்பது ரூபாய் அதிகமாக இருக்குங்க. இது எல்லாமே இன்றைக்கி காலை நிலவரம் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இதுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மதிய நிலவரம் என்னன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். வெள்ளி வந்து ஒரு கிராம் நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை விட ரெண்டு ரூபாய் அதிகங்க இன்றைக்கி.